சொல்லத்தான் வேண்டும்.
அப்படியானால் சொல்கிறேன். சபா மண்டபத்திலே நடந்த பேச்சு பக்கத்து அறையில் இருந்த எனக்கு காதில் விழுந்தது. சிரித்தேன்.
என்ன ஒட்டு கேட்டாயா? இது என்ன அநாகரிக செயல்? நந்தினிக்கு சபை நாகரிகம் கூட தெரியாமல் போய்விட்டது.
உரையாடல் உங்களுக்கு மட்டும் கேட்பதாக நடந்தால் பரவாயில்லை, ஊருக்கே கேட்பது போல் அல்லவா உரக்க நடந்தது. அந்த ஆதித்த கரிகாலன் தன் பாட்டன்களை பற்றி பரிகாசமாக பேசியதை கேட்டேன், சிரித்தேன். இதில் தவறென்ன இருக்கிறது?
தவறுதான் நந்தினி, தவறுதான். நீ சிரித்தது தவறுதான். நீ சிரித்திருக்கவே கூடாது.
ஆம், சிரித்தேன் சிரித்தேன், இன்றுதானே சிரித்தேன். சிரிப்பு என்பது என் வாழ்க்கையிலிருந்து விடை பெற்று பல நாட்கள் ஆகிவிட்டது.
நந்தினி, நந்தினி, என்னை மன்னித்து விடு. நந்தினி, இப்பேற்பட்ட மூடர்கள் மத்தியில் உன்னை நான் இங்கு வரவழைத்தது பெரும் தவறாக போய்விட்டது நந்தினி, பெரும் தவறாக போய்விட்டது. நந்தினி, அழாதே, அழாதே. இன்று ஒரு இரவு மட்டும் பொறுத்துக்கொள். பொழுது புலர்ந்ததும் நாம் தஞ்சைக்கே புறப்பட்டு சென்று விடலாம்.
என்ன, தஞ்சைக்கு புறப்பட வேண்டுமா?
உம்
வந்த காரியம் முடிந்து விட்டதா?
வெற்றிகரமாக முடிந்தது நந்தினி, வெற்றிகரமாக முடிந்தது.
உங்கள் காரியம் முடிந்து விட்டதென்றால் நீங்கள் தஞ்சைக்கு செல்லுங்கள்.
என்ன சொல்கிறாய்?
நான் வருவதாக இல்லை.
ஏன்
என் காரியம் இனிமேல் தான் தொடங்கவிருக்கிறது.
நந்தினி, என்ன சொல்கிறாய்?
கர்வம் பிடித்த அந்த ஆதித்த கரிகாலனின் புத்திக்கு பாடம் புகட்டும் வரை கடம்பூரிலிருந்து நான் காலடி எடுத்து வைக்க மாட்டேன்.
நந்தினி, என்ன சொல்ல வருகிறாய்?
உங்களை பரிகாசமாக பேசியதற்கு அவன் உங்கள் கால்களில் விழுந்து மன்னிப்பு கேட்க வேண்டும்.
நந்தினி,
இல்லை என்றால் உங்கள் கத்திக்கு இரையாக வேண்டும்.
நந்தினி, நந்தினி, எப்படி எப்படி இப்படி ஒரு எண்ணம் உனக்கு வந்தது?
வராமல் இருந்தால் தானே ஆச்சரியம். கொண்டவனை கண்டவன் கேலி பேசினால் கட்டியவள் கை கட்டியா நிற்பாள்? கைப்பிடித்து மணந்த கணவனை நிந்தித்து பேசுபவன் தலையை துண்டித்து விட வேண்டும்.
நந்தினி!
அவனை பழி வாங்க வேண்டும் என்று நினைப்பது தவறா?
இல்லை நந்தினி, இல்லை. ஆறு தலைமுறையாக சோழ